அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோன்னா today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட கனகதுர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை அந்த வில்லன் வெள்ளி கேரட்டில் கூடிய நீலாம்பரியை பிடிக்குமா, இல்லை வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை அகிலா கவேரி பிடிக்குமா, இல்லை ஜமீன் குடும்பத்தாளுங்களை பிடிக்கும் மட்டும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வாக நடந்துட்டு இருக்குதுன்னா நம்மளோட நம்மளோட துர்கா கோர்ட்டில் அழுது புலம்பிட்டு இருக்கிறாங்க. நான் இந்த கொலையெல்லாம் செய்யலை, கனகா தான் செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கனகாவும் மேலே சொல்லிட்டு இருக்கிறாங்க நடந்த விஷயத்தை எல்லாமே. நம்மளோட அசோக் இதையே கனகாங்கிற ஒரு கேரக்டர் நீங்கள் சொல்லலைல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயே நீ உண்மையை மறைச்சிட்டுன்னு சொல்லிட்டு நம்மளோட அசோக் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் கோவமாகவும் துர்கா கிட்ட பேசாமல் நின்றுட்டுக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் அந்த பக்கம் வீணா மற்றும் ஜமீன் குடும்பத்தாளுங்க நீலாம்பரி எல்லாம் சேர்ந்துட்டு இப்படி ஒரு விஷயமே நடக்கலை, இவ யார், அக்னி துர்காவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் ஒரு பக்கம் அப்படி அப்படி அந்த பக்கம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் டிஎஸ்பி நந்தினி இல்லாத பொல்லாதையும் மொத்தத்தையும் துர்கா மேலே இறக்கி வச்சுட்டாங்க. இதெல்லாம் இப்படி இருந்தாலையுமே கோர்ட்லேருந்து வெளியே வந்த டிஎஸ்பி நந்தினி துர்கா வந்து அசோக் கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து கௌரி பாப்பா ஃபோன் பண்ணி துர்கா வெளியே வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளோட துர்கா கிட்டேயே கொடுத்துட்டாங்க நம்மளோட அசோக். அதனால் நான் இனிமேல் தூக்கு தண்டனையே கொடுத்தா கூட நான் நிம்மதியாக ஏற்றுக்குவேன், ஆனால் வந்து அசோக் என்னோடய சின்னையா வந்து பேசலைன்னா நான் செத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லிடும்போது நம்மளோட கௌரி பாப்பா ஒரு பக்கம் எமோஷனல் ஆகிட்டாங்க, நம்மளோட அசோக்கும் ஒரு பக்கம் எமோஷனல் ஆகிட்டாங்க. இந்த பக்கம் பூஜா வந்து துர்காவை பற்றி நல்ல விஷயமா சொல்லி நம்மளோட அசோக்கையும் துர்காவையும் சேர்த்து வைக்கிற பிளான்ல இருக்கிறாங்க. இப்போ துர்கா எப்படி வெளியே வர போகிறாங்கன்ற விஷயம் எப்படின்னு தெரிய போகிறதில்ல. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் எல்லாம் மொத்த குடும்பமும் அவங்கவுங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டாங்க. ஜமீன் குடும்பத்தாளுங்களும் மற்ற மாதிரி நைட்டோட நைட்டை தூங்கிட்டாங்க. நம்மளோட வீணாவுக்கும் வந்து சின்னதாக வந்து பயம் வர ஏற்பட ஆரம்பிச்சிடுச்சு, நம்மளோட கனகா வந்துருவாளா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் ஆனால் உண்மையாகவே அதுதான் நடந்துட்டு இருக்குது. நம்மளோட கனகதுர்கை அம்மன் புறாக்கூடனோட சேர்ந்து ஜமீன் குடும்பத்துக்கு வேட்டைக்கு புறப்பட்டுட்டாங்க. இன்றைக்கி வந்து நம்மளோட அகிலாவும் நீலாம்பரியும் சேர்ந்து இப்போ கனகதுர்காவோட முதல் வேட்டையில் ஆரம்பமாக இருக்க போகிறாங்க நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.